வணக்கம் நண்பர்களே, திரு லட்சுமி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் அதிரடி திருப்பங்கனங்க நம்ம பார்த்தோன்னா நம்ம தினேஷை வந்து கையுங்களவுமா அதிகாரிகிட்ட பிடிச்சு கொடுத்துறாங்க நம்ம மகா. அதோட பார்த்தோன்னா காவேரிக்கு உண்மையை வந்து தெரிஞ்சிடுச்சு. என் கணவர் தான் வந்து நம்ம மகாவை தலையில் அடித்து அவளோட வளையல திருடி கொண்டு என்னட்ட தந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் அவள் இதை வளையல கேட்ட உடனே நம்ம மகா மேலே வந்து பழியை போட்டு வந்து வீட்டை விட்டு விரட்டதுக்கு ஸ்கெட்சு போட்டது இவர் தான். இவரை நினைச்சாலே எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அடித்து விழுக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தானே போடுற ஒவ்வொரு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். நம்ம திவ்யா விடாப்பிடியாக வந்து யார் இந்த பழியை வந்து மகா மேலே வளையல திருடிட்டானி போட்டு வீட்டை விட்டு துரத்துறதுக்கு ஸ்கெட்சு போட்டிருக்காங்க. அதனால தான் மகா வந்து எடுக்காம தான் யார் அந்த காவேரி அத்தையோட வளையல யாரோ எடுத்து காவேரி சித்தியோட வளையல மகா பேக்கில் வந்து போட்டிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு வந்து நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க திவ்யா. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நான் வந்த வேலையே வேற, மகாவோட வளையலை இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து தலையில் அடித்து திருடிட்டு போனால் நான் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் போன வாரம். அதுக்குள்ளே விசாரணைக்கு அதிகாரி மகா கிட்ட இந்த வளையலை திருடினது யார் அப்படின்னு வந்து கண்டுபிடிக்க வீட்டுக்கு வாராரு விசாரிக்க. அதை சொல்லதுக்கு தான் வந்தேன். அதுக்கடையில் இங்கே இப்படி ஒரு திருட்டு பழியை வந்து மகா மேலே போட்டிருக்கீங்கன்னா உங்களை விட மாட்டேன் அப்படின்னு வந்து அவளை சந்தேகப்படுறது என்ன சந்தேகப்படுறது மாதிரி அவளை பார்த்தாலே தெரியலை, இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை எந்த காலத்துலேயும் மகா செய்ய மாட்டா அப்படின்னு வந்து அடாவடியை வந்து நம்ம திவ்யா வந்து சொல்லிடுறாங்க. அக்கா, என் மேலே நீங்கள் இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்கக்கா, ரொம்ப வந்து உங்களை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது. ஆனால் உங்கள் வாழ்க்கைக்கு நான் உல வைக்க மாட்டேன், நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். காஞ்சனாமா பயப்படுறது வந்து ஏதோ ஒரு விஷயம் எனக்கும் திருவுக்கும் சம்மந்தப்பட்டது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் இப்படி வந்து செய்கிறாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டாங்கங்க நம்ம மகா. நம்ம தினேஷுக்கு கையும் காலும் ஓடலைன்னு சொல்லலாம். நம்ம இவன் மேலே திருட்டு பழியை கட்டி வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தா இந்த திவ்யா இவ்வளோ சப்போர்ட்டு பண்ணுறா இந்த மகாவுக்கு. அதை விட இப்போ அதிகாரிக வராங்களா, மகாவுக்கு கிட்ட இருந்து அந்த தலையில் அடித்து அந்த வலையில திருடிட்டு போகிற திருடன் யார் அப்படின்னு வந்து துருவி துருவி விசாரிப்பாங்க. நம்ம கிட்டே இருந்தோன்னா நம்மளை போட்டு கொடுத்துட போகிறா, நம்மளுக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்னு வந்து நழுவ பார்க்குறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து நம்ம அதிகாரி வந்து வராங்க. நம்ம மகாவை பார்த்தோன்னா, அம்மா உன்னோட வளையல் தான் காணாமல் போச்சா அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் எந்த இடத்துல இருந்து வந்துட்டு இருந்தா அப்படின்னு வந்து அந்த இடத்த கேட்குறாங்க. அப்போது நல்லூரில் ஊர்லேருந்து நான் வந்துட்டு இருக்க நேரம் தான் இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவில் பக்கமாக வர நேரம் அப்போது அந்த வழியாக வந்து திருடன் என் தலையில் வந்து அடிச்சுக்கிட்டு வளையல திருடிட்டு போனான். மகா, நீ ஏதோ ஒன்று மறைக்கிற மாதிரி இருக்கு, உண்மையை சொல்லு, அந்த திருடன் யார், அவனுக்கு முகம் எப்படி இருந்து சொல்லு மகா, உண்மையை மட்டும்தான் நீ சொல்லணும், அப்போ தான் உன் வளையல் கிடைக்கும் அப்படின்னு வந்து திவ்யா பக்கத்துலேருந்து ஸ்க்ரூவை கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா தினேஷ் வந்து அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போ தான் அக்கா இந்த வீட்டில் தான் அந்த வளையல திருடனை திருடன் இருக்கான், அப்படி இருக்க நேரம் நான் எப்படி வந்து சொல்ல முடியும்க்கா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் வாய் எடுத்து சொல்லிடவும் சொல்கிறாங்க, என்ன மகா இந்த வீட்டில் அப்படி வளையல திருட அளவுக்கு யார் இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் தினேஷை கையை காட்டுறாங்க. என்னங்க நீங்கள் அப்போ என்கிட்ட தந்த வளையல் மகாவோட வளையல் தானா? இப்போ மகாவோட வளையலை அவள் திருப்பி கேட்ட உடனே அப்படியே பிளேட்டை மாற்றி அவளுக்கு பேக்கில் தூக்கி வச்சு அவளை வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு வந்து ஸ்கெட்சு போட்டுட்டீங்களா? இவ்வளோ பெரிய கீழ்த்தரமான வேலையை செய்தது என் கணவர் தானா? எனக்கு அருவருப்பாக இருக்குது, இவர் கூட நான் நல்லவருன்னு நினச்சி குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்கேனே அப்படின்னு வந்து அந்த இடத்த கொந்தளிக்கிறாங்க. ஏன் இப்படி இருக்கிறிய? இவ்வளோ பெரிய வீட்டில் மருமகனாக இருந்துக்கிட்டு எப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை வந்து செய்ய முடிஞ்சுது? அதுவும் இல்லாமல் மகளை மாதிரி ஒரு இன்னசென்ட் யாருமே இருக்க முடியாது. அப்படி இருக்க நேரம் மகா மேலே இப்படி ஒரு பழியை எப்படி தான் உங்களுக்கு போட மனசு வந்துச்சோ தெரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபத்தோட கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம காவேரி. அதோட அந்த அதிகாரி வந்து அப்போ திருடன் வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கான், ஈஸியாக போச்சு, இப்போமே கையும் களவுமா பிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து கையும் களவுமா பிடிக்க நிற்கிறாங்க. வேண்டாங்க, நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிட்டோம், இவரை விட்டுருங்க காவேரி அக்கா புருஷன் அப்படின்னு வந்து சொல்கிற நேரம், என்ன மகா நீ எதுக்காக இவரை விடணும், இவர் போகட்டு, இவர் செய்த தப்புக்கு தண்டனை அனுபவிக்கட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல காவேரி சொல்லிடுறாங்க. அதிகாரி நீங்கள் வந்து பிடிச்சிட்டே போங்க, இவரை இங்கே விட்டுட்டு போகிறாருங்க, இவர் செய்த தப்புக்கு தண்டனை அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்ல நேரம் அதிகாரிகள் கையும் களவுமா நம்ம தினேஷை வந்து பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா மகாவோட குணம் வந்து ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தெரிஞ்சிடுது. அவளோட வளையல எடுத்துட்டு ஏமாற்றி அவளை திருட்டு படியை போட்டு அனுப்ப வச்சது இந்த மாப்பிள்ளை தினேஷ் தானா அப்படின்னு வந்து பேரஞ்சது கணங்கா வசுந்தரா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம காவேரி மன்னிப்பு கேட்குறாங்க மகாட்ட வந்து, என்னை மன்னிச்சிரு மகா, நீ தான் வந்து இந்த செய்துட்டா அப்படின்னு வந்து நான் தப்பாக நினச்சிக்கிட்டேன், என்னை மன்னிச்சிரு, நீ எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருந்து நீ எடுத்திருக்க மாட்ட அப்படின்னு வந்து நம்பிக்கை இருந்து, ஆனால் என் புருஷன் இவ்வளோ கீழ்த்தனமான நீ வந்து நிரூபிச்சிட்ட, இவன் வந்து இவ்வளோ கீழ்த்தனமாக இருந்துட்டு ஒரு எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்திருக்காரு, இப்படிப்பட்டவர் நான் புருஷனாக வந்து கிடச்சி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் மகா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து காவேரி இவரோட குணம் முந்தியே அப்படிதான், ஆனால் நான் திருந்திட்டாரு இடையில அப்படின்னு வந்து நினச்சி ஏற்றி வச்சுருந்தேன், ஆனால் இப்போ தான் தெரியுது இவர் ஒரிஜினலாக திருந்தலை, இந்த விஷயம் மட்டும் திருவுக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், என் புருஷனுக்கு அந்த ஆஃபீஸில் வேலையும் போட்டு கொடுத்து திருதான் நல்ல விதமாக பார்த்துக்கிட்டான், ஆனால் இவ்வளோ பெரிய துரோகம் செய்தால் கண்டிப்பாக வந்து அவரை வீட்டை விட்டு தான் திரு விரட்டுவான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. கவலைப்படாதங்கக்கா, நான் வந்து ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், நீ தெரியாமல் சொல்லலை, எங்களுக்கு வந்து எங்கள் கண்ணை விழிப்புணர்வாக்கியிருக்க, இவர் திருந்திட்டானே நான் என்ன முட்டாள்தனமாக நம்பிட்டு இருந்தேன்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்திருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம திவ்யா இந்த பாத்தியலா திருடன் யாருன்னு இப்போ நல்லாவே புரிஞ்சுட்டு மகா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம கஜேந்திரன் எப்படியாவது அந்த மகா வந்து தனியாக தான் இருக்கிறா, அந்த திரு கூட சேர்ந்தில்லை, அப்போனா அவளை கடத்தினா கூட யாருக்கும் தெரியாது, நம்ம எப்படியாவது வந்து சென்னையில் போகிறோம், இந்த மகாவை வந்து கண்டுபிடிக்கும், அரைக்கா தூக்கிட்டு வந்து தாலியை கட்டணும், இந்த எம்எல்ஏ பதவியை தக்க வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து துடிப்போட பசுபதியை கூட்டிக்கிட்டு காரில் வந்து சென்னையில் வந்து இறங்கி நிற்கிறாங்க. இந்த உலகத்தில் இனி அவளை எங்கே போய் தேடுது அப்படின்னு மாமா அப்படின்னு வந்து அந்த இடத்த பசுபதி கேட்குற நேரம் கவலைப்படாத, இவ்வளோ வந்து இவளுக்கு குரலையே இப்போ கேட்டுட்டோம், அப்போ இவளை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ பெரிய சிரமம் இல்லை, கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம், அவள் என் கண்ணில் படுவா, அவளை வந்து ஒரே பிடியாக தூக்கிட்டு போயிட வேண்டியதா, அவளை கழுத்தில் தாலி கட்டி என் அதிர்ஷ்டத்தை தக்க வச்சு என் எம்எல்ஏ பதவியையும் நான் தக்க வைக்கணும், அவளை விடக்கூடாது, இந்த தொடவு அதிர்ஷ்ட தேவதை வரோம் அப்படின்னு வந்து நம்ம மகாவை கையும் களவுமா பிடிக்கணும், தூக்கிட்டு போகணும், கண்டிப்பாக வந்து அவளை கல்யாணம் பண்ணி எனக்கு சொந்தமாக்கிக்கிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல துடிப்போட வந்து இருக்காங்க நம்ம கஜேந்திரன். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மகா வந்து வீட்டை விட்டு எப்படியாவது வந்து போயிடணும், திவ்யாக்கா வாழ்க்கைக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது, எப்படி போவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. இங்கேருந்து போனால் நம்ம அம்பிகாமா இவங்க எல்லாம் நம்ம மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, இவங்களெல்லாம் விட்டுக்கிட்டு நான் எப்படி வந்து போவேன், நல்லூரம்மா நீ தான் எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம அம்பிகாமா வந்து சொல்லுறாங்க நம்ம மகா கிட்ட, இந்த பாரு மகா, நீ இந்த வீட்டில் வந்து இருக்கணும், எனக்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயே நீ போயிட மாட்டிய அப்படின்னு வந்து கேட்க நேரம் எப்படிம்மா சொல்லுது, எப்போ நீங்கள் நான் போகிறது உங்களுக்கு வர தெரிஞ்சிருக்கு போலங்க, நீங்கள் இப்படி ஒரு கொஸ்டினை என்கிட்ட வந்து கேட்டிங்களா அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு போக மாட்டேமா அப்படின்னு வந்து நம்ம மகா வந்து சொல்லுறாங்க.